Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். சக்தி பீடங்கள் பகுதியில் நம்ம தொடர்ந்து தேவியின் அற்புதமான பல திருத்தலங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அம்பாளினுடைய உடல் பாகங்கள் இந்தியா மட்டுமின்றி பக்கத்து நாடுகளுக்கும் போய் சிதறி விழுந்தது. அப்படி அவளுடைய உடல் பாகங்கள் சிதறி விழுந்த இடங்களுக்குத்தான் சக்தி பீடங்கள்னு பேர். அங்கே எழுப்பப்பட்டுள்ள ஆலயங்களுக்கு சக்தி பீடங்கள்னு பேர். நாம் அங்கே போய் வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக நம்ம கேட்டது கிடைக்கும். அதனால தான் சக்தி பீடங்களுக்கு அவ்வளவு ஒரு வலிமை உண்டு. அப்படி ஒரு அற்புதமான சக்தி பீடத்தை பற்றி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அம்பாஜி சக்தி பீடம் குஜராத்தில் இருக்கு. குஜராத்தில் பனஸ்கந்தா அப்படின்ற இடத்துல தான் அம்பாஜி சக்தி பீடம் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய பைரவருக்கு பதுக் பைரவர்னு பேர். ஒவ்வொரு சக்தி பீடத்துக்கும் பைரவர் தான் காவல் தெய்வம் இல்லையா? ஒவ்வொரு காவல் தெய்வத்துக்கும் ஒரு பேர் உண்டு, ஒவ்வொரு பைரவருக்கும் ஒரு பேர் உண்டு. இந்த அம்பாஜி சக்தி பீடத்துல இருக்கக்கூடிய பைரவரினுடைய பெயர் பதுக் பைரவர். குஜராத்தில் இங்க ஒரு மலை இருக்கு. அந்த மலையோட பேரு தண்ட தாலுகா கப்பர் மலை. இந்த மலையில தான் அம்பாஜி சக்தி பீடம் இருக்கு. நீங்க அந்த கோவிலுக்கு போனீங்கன்னா அங்க சிலையே கிடையாது. நான் நிறைய சக்தி பீடங்கள் பற்றி சொல்லும்போது இங்கே சிலை கிடையாது, இங்கே மூர்த்தம் கிடையாது, இங்கே லிங்கம் தான் வடிவமாக இருக்குது, இங்கே குகையை தான் அம்பாழா வழிபடுறாங்க, இங்கே வெறும் பாதம் தான் இருக்குது, இந்த மாதிரிலாம் நிறைய சக்தி பீடங்கள் பற்றி சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த சக்தி பீடத்திலையும் அம்பாஜி சக்தி பீடத்துல சிலை கிடையாது. நீங்கள் கோவிலுக்கு உள்ளே போனீங்கன்னா கண்ணுக்கு புலப்படாத ஒரு எந்திரம் இருக்கும். அதுக்கு ஸ்ரீ விச எந்திரம்னு பேர். பொதுவாக எந்திரத்தை நம்ம கண்ணால் பார்க்க முடியும் இல்லையா? அம்பாளுக்கு ஸ்ரீ சக்கரம்லாம் எந்திர வடிவத்தில் வைப்பாங்க. நிறைய கோவில்களில் எந்திரம் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இந்த அம்பாஜி சக்தி பீடத்தில் ஒரு எந்திரம் இருக்கு. அந்த எந்திரத்துக்கு பேர் ஸ்ரீ விச எந்திரம்னு பேர். ஆனால் அந்த எந்திரத்தை நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. நீங்கள் போய் வழிபாடு பண்ணலாம். அந்த மலையில இருக்காது. தண்ட தாலுகா கப்பர் மலை, இங்கே இருக்கக்கூடிய அம்பாஜி சக்தி பீடத்தில் அம்பாளுக்கு சிலை கிடையாது. ஸ்ரீ விச எந்திரத்தை பார்த்து தான் பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்களை சொல்வார்கள். இந்த கோவிலுக்கு என்ன சிறப்பு தெரியுமா? ஒவ்வொரு நாளும் அம்பிகையை எழுந்தருள பண்ணுகிற நிகழ்ச்சி நடக்கும். இப்ப கோவில்களெல்லாம் நீங்க பாருங்களேன், இந்த திருவிழா காலங்கள்ல அல்லது பிரம்மோற்சவம் நடக்கும்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்துல தெய்வம் எழுந்தருளும் இல்லையா? இன்று பெருமாள் கஜ வாகனத்தில் எழுந்தருளினார், புருஷா மிருக வாகனத்தில் கடவுள் எழுந்தருளினார், மயில் வாகனத்துல வந்தார், இப்படிலாம் சொல்லுவாங்க. தங்க குதிரை வாகனத்தில் கடவுள் அருள்பாலித்தார், இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா?
ஆனால் இந்த கோவிலை ஒவ்வொரு நாளும் ஒரு வாகனத்தில் அம்பாள் வருவதாக ஐதீகம். அதை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் என்ன கிழமை போனாலும் ஏதோ ஒரு வாகனத்தில் அம்பாள் வரக்கூடியதை நம்ம பார்க்கலாங்க. சிலை கிடையாது, அந்த வாகனத்தில் அம்பாள் வருவதாக ஐதீகம். இந்த அம்பாஜி சக்தி பீடத்திற்கு போய் வழிபாடு செய்கிற போது எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. நிறைய எதிரி தொல்லை இருக்கு, அல்லது உறவினர்களே எதிரிகளா இருக்கிறாங்க, எங்க போனாலும் எதிரிங்களா இருக்கிறாங்க, எனக்கு நண்பர்கள்னு யாருமே கிடையாது, உண்மையான நண்பர்கள் இல்லை, எல்லாரும் துரோகிகளா இருக்கிறாங்க, யாரை தான் நம்புறதுன்னு தெரியல, இந்த மாதிரி பிரச்சனை இருப்பவர்கள் வாய்ப்பு கிடைத்தால் குஜராத்தில் உள்ள அம்பாஜி சக்தி பீடத்திற்கு போய் அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள ஸ்ரீ விச எந்திரத்தின் முன்னால் நின்று நம்முடைய பிரார்த்தனையை சொல்லும் போது நிச்சயமாக எதிரி தொல்லை நீங்கும் என்பது நம்பிக்கை. வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை போயிட்டு வாங்க. இதே போல ஒரு சக்தி பீடம் பற்றிய செய்தியோடு மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.